சொல்லுகிறது, இல்லை, நீ கிறிஸ்தவனாக இல்லை என்றால், நீ இஸ்லாமியாக இல்லை என்றால், நீ பர்சியனாக இல்லை என்றால், நீ இந்துவாகத்தான் இருக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட கொடுமை வேறு எந்த நாட்டிலாவது உண்டா? இந்துவாக இருக்கிற வரை நீ சூத்திரன், சூத்திரனாக இருக்கிற வரை நான் விபச் நீ விபச்சாரியின் மகன், இந்துவாக இருக்கிற வரை நீ பஞ்சமன், இந்துவாக இருக்கிற வரை நீ தீண்டத்தாகாதவன். எத்தனை பேர் விபச்சாரி மகனாக இருக்க விரும்புகிறீர்கள், எத்தனை பேர் தீண்டத்தகவனாக இருக்க விரும்புகிறீர்கள் என்கின்ற கேள்வியை
நீலகிரி மக்களவை தொகுதி இந்து பட்டியலின ஜாதியினருக்காக ஒதுக்கப்பட்ட தனி தொகுதியாகும். இதில் நிற்க வேண்டுமென்றால் கண்டிப்பாக பட்டியலினத்தை சார்ந்த இந்து ஆக இருக்க வேண்டும். அதற்காக நமது மாண்புமிகு முத்து ஆண்டி முத்து ராஜா என்கிற ராசா ஐந்து வருடத்திற்கு ஒரு முறை அவரை விபச்சாரியின் மகனாக வெளிப்படுத்தி கொண்டு, காரணம் நாம் சொல்லவில்லை, அவரே சொல்றாரு. யார் இந்துவோ, யார் சூஸ்திரனோ, யார் பஞ்சமனோ அவங்கெல்லாம் விபச்சாரியின் மகன். அப்படின்னா இவர் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த தொகுதியில் நிற்கிறாருன்னா கண்டிப்பாக இந்து ஆதி திராவிடா இருந்தால் தான் நிற்க முடியும். ஆனால் இவர் இந்து ஆதி திராவிடாவாக நிற்காம இருந்தால் அந்த தொகுதியில் அவர் நிற்க முடியாது. அதனால் அவரே சொல்லிக்கிறாரு தான் ஒரு ஹிந்துன்னு. இது யாரை ஏமாத்துறதுக்காக இவர் பேசுகிறாருன்னு எங்களுக்கு புரிய மாட்டேங்குது. நல்லா யோசித்து தான் நம்ம பார்க்கணும். இது பட்டியலினத்து ஜனங்களை ஏமாத்துறாரா இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிற ஜனங்களை ஏமாத்துறாரா? இதை நம்ம ஆழ்ந்து சிந்திக்கணும். சரி, போகலாம் உள்ள பதிவுக்குள்ளே என்னதான் பேசியிருக்கிறாருன்னு.
மலேரியா போல டெங்கு போல ஒழிக்க வேண்டும் என்று. மலேரியாவுக்கும் டெங்குக்கும் சோசியல் ஸ்டிக்மா இல்ல, அது ஒரு அருவருப்பா சமூகம் பார்க்காது. அருவருவாக பார்க்கிற ஒரு ஒரு சனாதனத்தை சொல்லணும்னா முறைப்படி ஒரு காலத்துல தொழுநோய் இருந்தது, இப்ப ஹெச்ஐவி இருந்தது. எங்களை பொறுத்தவரை ஹெச்ஐவி தொழுநோயை போல ஹெச்ஐவி போல சமூக அவலம் நிறைந்த ஒரு நோயாகத்தான் நம்ம பார்க்கிறோம்.
எங்களை கேட்குறாங்களே தீபாவளிக்கு நீங்கள் வாழ்த்து சொல்லன்னு. யோ, வாழ்த்து சொன்னால் நல்லா இருக்காது என்ன ஏன்னு கேட்டான். இல்லையா, உலகம் உருண்டன் ஆயிடுச்சு, ஆனால் தீபாவளிக்காத இதை கொண்டு போய் பண்ணி உள்ளே சுட்டி வச்சுக்கிட்டான் பூமாதேவியை. பூமி சுரு ஒரு பன்றி அவதாரம் எடுத்து விஷ்ணு போய் உள்ளே வச்சாராம். அப்போ சுருட்டுனப்ப அந்த பூமாதேவிக்கு இந்த பன்றிக்கும் காதை வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம்
அருந்ததியர் சமுதாய மக்களை மலம் அள்ளும் சிறுபான்மை சமூகம் என பேசிய திமுக எம்பி ஆ ராசாவிற்கு கடும் கண்டனம்.
ஆதிதிராவிட சமுதாயத்தில் அடுக்கு கடைசி அடுக்காக இருக்கிற மலத்தை இருக்கிற ஆதிதிராவிட சமுதாயத்தில் இருக்கிற அருந்ததியர் யாராச்சும் ஒன்று போட்டாங்களா? இல்லையே. வாக்கு வங்கிகளுக்கு அரசு அப்பாற்பட்டு அருந்தையை ஓட்டு போட்டு யாராவது ஜெயிச்சிட முடியுமா?